ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இன்றைக்கி உருளைக்கிழங்கு மசாலா பண்ணுவோம். அதுக்கு நல்லா அரை கிலோ உருளைக்கிழங்கு நல்லா பெருசு பெருசாக நறுக்கி கழுவி வச்சுருக்கிறேன். இப்போ கடாயில் ஒரு 2 ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் காஞ்சதும் ஒரு அரை ஸ்பூன் பெருஞ்சீரகம், கொஞ்சம் கருவேப்பிலை, ஒரு பல்லாரியை நீல வாக்கில் நறுக்கி வச்சுருக்கு, அதையும் போட்டுடலாம். அதை நல்லா வதக்கிடுவோம். லைட்டாக பொன்னிறமாக வதங்கவும் கழுவி வச்சு அங்கே போட்டுக்கலாம். தேவையான உப்பு போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிடுவோம். நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு மூடி போட்டு மூடி வச்சிடலாம். ஒரு 2-3 செகண்ட் மட்டும் நல்லா சிம்லேயே வச்சு உருளைக்கிழங்கு வேகட்டும். லைட்டாக வெந்துருச்சு. இப்போது ஒரு அரை ஸ்பூன் சில்லி பவுடர், 1/4 ஸ்பூன் கரம் மசாலா போட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கலாம். ரொம்ப ஊற்ற வேண்டாம், கொஞ்சமாக ஒரு அரை கிளாஸ் லெவல் தண்ணி ஊற்றி அந்த மசால் இதில் வேகட்டும். இது மாதிரி நீங்களும் ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கும். இப்படி வச்சு இப்போ மூடி போட்டுடலாம். ஒரு 2 செகண்ட் நல்லா வேகட்டும். நல்லா வதங்கிருச்சு, தண்ணி நல்லா வத்திருச்சு. சூப்பராக இருக்கும். இது மாதிரி நீங்களும் ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். அவ்வளோதான், அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். ஒரு 1/4 மணி நேரத்தில் செஞ்சு முடிச்சிடலாம். நல்லா ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் நல்லாயிருக்கும்.
அவ்வளோதான், அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இப்போ பிள்ளைங்களுக்கு உருளைக்கிழங்கு கூட்டு, சாம்பார், ரைஸ். லஞ்சுக்கு ரெடி பண்ணியாச்சு.